Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டு பட்டாவாக இருக்கிறத thani patta வாங்குறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு இடத்துல பார்த்திங்க அப்படின்னா நிறையா வந்து thani patta இல்லாமல் கூட்டு பட்டாவாக இருக்கும். ஒரு பத்து நபர்கள் இருப்பாங்க. ஒரு patta நம்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா பத்து நபர்கள் இருபது நபர்கள் இருப்பாங்க. ஸோ அதில் வந்து நம்ம இடத்துக்கு வந்து thani patta வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு அந்த இடம் நம்மளுதான் அப்படிங்கிறதுக்குண்டான ப்ரூஃப். ஸோ நம்மளுதான் அப்படிங்கிறதுக்குண்டான ப்ரூஃப் என்னவாக இருக்கும்? ஏதாவது பத்திரமா இருக்கும். அதாவது ஒன்று கிரைய பத்திரமா இருக்கலாம், இல்லை வந்து செட்டில்மெண்ட் பத்திரமா இருக்கலாம், தான பத்திரமா இருக்கலாம். ஏதாவது ஒரு பத்திரம் எப்படி வந்து அந்த இடம் வந்து நம்மளுக்கு நம்ம பேரில் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ப்ரூஃப் வந்து கண்டிப்பாக வேணும். அதில் மெயினாக என்னென்னா அதில் இருக்கிற எஸ்எஃப் நம்பரு, அதில் இருக்கிற அளவுகள், இதை வந்து தெளிவாக ப்ராப்பராக இருக்கணும். ஓகேங்களா? எஸ்எஃப் நம்பர் ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு thani patta கிடைக்கும். இல்லைன்னா thani patta கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன்னா நம்ம வந்து நம்ம இதில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு பெரிய பவுண்டரி இருக்கும். அந்த பெரிய பவுண்டரியில் ஒரு பத்து பேர் இருப்பாங்க. பத்து எஸ்எஃப் நம்பரில் வந்து ஒரே சப்டிவிஷன் ஆகாமல் நம்பர் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம thani patta வாங்க முடியாது. இப்போ கூட்டு பட்டால தான் இருக்கும். அந்த கூட்டு பட்டால நம்மளை வந்து சேர்த்திக்கலாம். கூட்டு பட்டால பெயர் சேர்த்துறது வந்து ஈஸி. ஆனால் வந்து நமக்கு தனியாக patta வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? அதை மட்டும் தனியாக வந்து அளந்து அதுக்கப்புறம் எழுதணும். ஸோ இப்போ அந்த பத்திரத்தில் எஸ்எஃப் நம்பர் இருக்குது, எவ்வளோ அளவுல அது அப்படிங்கிறது அப்படின்னா பிரச்சனையே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மகிட்ட வந்து ஐடென்டி ப்ரூஃப் ஒன்று வேணும். ஐடென்டி ப்ரூஃபுங்கிறது எனக்குலாம் ஆதார் கார்டாக இருக்கலாம், பேன் கார்டாக இருக்கலாம், இல்லை ஓட்டுநர் உரிமமாக இருக்கலாம், இல்லை வந்து வாக்காளர் அடையாள அட்டையாக இருக்கலாம். ஸோ இது வந்து கண்டிப்பாக வேணும். அடுத்தது வந்து நேட்டிவ் ப்ரூஃப், அதாவது எந்த இடத்துல இருப்பிட சான்றிதழ் வந்து நமக்கு வேணும். எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு அட்ரஸ் ப்ரூஃப் வந்து வேணும். அட்ரஸ் ப்ரூஃப் என்னவாக இருக்கலாம்? ரேஷன் கார்டாக இருக்கலாம், இல்லை வந்து ஆதார் கார்டாக இருக்கலாம், இல்லை வந்து நம்ம வந்து அந்த தண்ணி பில் கட்டியிருப்போம்ல, அந்த தண்ணி பில் கட்டுறது, தொலைபேசி ரசீது, இல்லை பாஸ்புக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் வந்து நமக்கு வேணும். ஸோ இந்த எல்லாமே இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். இ சேவை மையம் போனீங்க அப்படின்னா அறுபது ரூபா ஃபீஸு, அறுபது ரூபா ஃபீஸ் கட்டினீங்க அப்படின்னா தனிப்பட்டாவுக்கு நமக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வந்து மெயினாக என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லேண்டு வந்து தனியாக வந்து தெரியணும். தனியாக தெரியணும் அப்படின்னா அதோட எல்லைக்கல் வந்து தெளிவாக இருக்கணும். எல்லைக்கல் தெளிவாக இல்லை அப்படின்னா மறுபடியும் என்ன பண்ணணும் அப்படின்னா சர்வேயரை கூப்பிட்டு சர்வேயரை வந்து நம்ம அளக்க சொல்லி அதுக்கு வந்து தனி ப்ராசஸ் நம்ம வந்து அளந்து நம்ம இடத்துக்கு வந்து கல் போடணும். அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் patta வந்து வாங்க முடியும். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுவார், நம்ம ஆல்ரெடி கல்லெல்லாம் நட்டியிருக்கோம், இல்லை காம்பவுண்ட் கட்டியிருக்கோம், இல்லை வந்து ஃபென்சிங் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அது வந்து ப்ராப்பராக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து அமௌண்ட் கட்டிடலாம், அறுபது ரூபா கட்டிடலாம். அதுக்கப்புறம் வந்து கிராமமாக இருந்தால் நானூறுரூவா சார்ஜ் பண்ணுவாங்க. இதே வந்து நகராட்சியாக இருந்தது அப்படின்னா ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுவாங்க. டைரெக்டாக என்ன பண்ணுவார், சர்வேயர் வருவார். சர்வேயர் வந்து பார்த்துட்டு அந்த எல்லை கரெக்டாக இருக்கா அப்படின்னா இருந்தது அப்படின்னா எஃப்எம்பி, அதாவது ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக்குன்னு சொல்லுவோம். அதாவது எஃப்எம்பி வந்து நம்ம ஆன்லைன் டவுன்லோட் பண்ணலாம். அந்த எஃப்எம்பியில் நமக்கு வந்து மார்க் பண்ணி இந்த மார்க்கில் வந்து இந்த எஸ்எஃப் நம்பர் இருக்குது அப்படின்னு கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா சப்டிவிஷன் ஆயிருந்தது அப்படின்னு நமக்கு thani pattaவை வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து மொத்தமாக தொண்ணூறு நாளுக்குள்ளே thani patta வந்து நமக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ thani patta வாங்குறது ரொம்ப பெரிய கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது, ஈஸியான வேலை தான். ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இடம் வந்து கரெக்டாக இருக்கா, அந்த இடத்துல ப்ராப்பராக லொக்கேட் ஆகிருக்கிறதுக்கு உண்டான அளவுகள் நம்ம பத்திரத்தில் இருக்கா அப்படிங்கிறதா முக்கியம். இப்போ ரீசெண்டாக பதிவான எல்லாத்துலேயுமே பிரச்சனையே இருக்காது, ஓகேங்களா? ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பத்திரம் பதிவானது இருக்கும், இல்லை வந்து வழி வழியாக வந்ததாக இருக்கும். அதாவது நம்ம தாத்தா வச்சுருப்பாரு, தாத்தாலேருந்து அப்பாட்ட வந்திருக்கும், அப்பாலேருந்து நமக்கு வந்திருக்கும். ஸோ இப்போ இதெல்லாமே வந்து செட்டில்மெண்ட்டோ இல்லை வந்து உயிரோ எழுதி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பத்திரம் அப்படியே வந்து நம்மகிட்ட வந்திருக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எஸ்எஃப் நம்பர் ப்ராப்பராக இருக்காது. எஸ்எஃப் நம்பர் இருந்தாலுமே வந்து நிறையா என்ன இருக்கும் அப்படின்னா அந்த ஒரு எஸ்எஃப் நம்பருக்குள்ளே நிறையா பேர் வந்து வசிப்பாங்க. அது வந்து நிறையா லேண்ட் வந்து சப்டிவிஷன் ஆகாமல் இருந்திருக்கும். சப்டிவிஷன் ஆனவங்களுக்கு மட்டும்தான் வந்து தனியாக சப்டிவிஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. மற்றவங்களுக்குலாம் வந்து ஒரே எஸ்எஃப் நம்பருக்குள்ளே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுல தான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சப்டிவிஷன் பண்ணணும். சப்டிவிஷன் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம பட்டா வந்து தனி பட்டா வாங்க முடியும். இல்லை எனக்கு வந்து கூட்டு பட்டாலேயே சேர்த்தி கொடுத்துருங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. கூட்டு பட்டாலே ஈஸியாக சேர்த்திக்கலாம். அந்த எஸ்எஃப் நம்பர் இருந்துன்னா அந்த எஸ்எஃப் நம்பருக்குள்ளே எல்லா யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லா பேரும் கூட்டு பட்டாலாம் வந்துடும். ஸோ தனி பட்டா வேணுங்கிறவங்க மட்டும் வந்து நம்ம சப்டிவிஷன் பண்ணி தனியாக வந்து பட்டா வந்து வாங்கணும். ஸோ பட்டா வாங்குறது ஈஸி தான். ஒரு சில பேர் வந்து லஞ்சமெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ லஞ்சம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பேச வேண்டியதில்லை. ஸோ அப்படியே லஞ்சம் இருக்குது அப்படின்னாலும் வந்து அது அந்த அந்தந்த ஏரியாவை பொறுத்து மாறுபடும். இது வந்து நான் சொன்னது வந்து கவர்மெண்ட்டுக்கு கட்டக்கூடிய ஃபீஸ் மட்டும்தான். அதில் லஞ்சம் கேட்குறாங்க அப்படிங்கிறது அப் டு யுவர்ஸ். நீங்கள் வந்து லஞ்சம் கேட்டாங்க அப்படின்னா அதை வந்து எப்படி வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறதா பார்க்கணும். ஏன்னா லஞ்சம் கொடுக்குறத நம்ம மோட்டிவேட் பண்ணக்கூடாது. ஸோ அதை வந்து எப்படி தவிர்க்கிறதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.